ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பஞ்சாபில் உள்ள ஜலந்தர் நகரில் எழுந்தருளி இருக்கும் அன்னை திரிபுரமாலினி கோவில நாம தரிசனம் செய்து கொண்டிருக்கோம். இது ஜலந்தர பீடம் என்று போற்றப்படுகிறது. அன்னையின் இடது ஸ்தனம் விழுந்த இடமாக இது கருதப்படுகிறது. எனவே இதற்கு ஸ்தன பீடம் என்றும் பெயர். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்ற முப்பெரும் தேவியரின் ஒருமித்த சக்தியாகவும் மூன்று உலகங்களையும் ஆட்சி செலுத்துபவராக திரிபுரமாலினி இங்கே வீற்றிருக்கிறார். சண்டி தேவியின் அம்சமாக பார்க்கப்படும் அன்னை இங்கே நல்லோரை காத்து தீயோரை அழிக்கும் அரசியாக விளங்குகிறார். வசிஷ்டர், வாயு, மனு, ஜமதக்னி, பராசரர் போன்ற பல ரிஷிகள் இத்தலத்திலேயே தங்கி அன்னை திரிபுரமாலினியை நோக்கி தவம் மேற்கொண்டு அவளை தரிசனம் செய்ததாக புராணங்கள் கூறுகிறது. இந்தியா சுதந்திரம் பெற்ற போது பஞ்சாபின் தலைநகரான லாகூர் பாகிஸ்தானுடன் இணைந்தது. அதனால் பஞ்சாப் மாநிலத்திற்கு தலைநகராக சண்டிகர் தேர்ந்தெடுக்கப்பட்டது. சண்டிகரை சுற்றி உள்ள மலைத்தொடரில் சண்டி தேவிக்கு கோவில் உள்ளது. அவள் ஆட்சி செய்யும் பகுதி இது மற்றும் அவளின் அருட்பார்வைக்கு உட்பட்ட பகுதி என்பதால் இந்த ஊருக்கு சண்டிகர் என்று பெயர் ஏற்பட்டது. இந்த சண்டி தேவியே திரிபுரமாலினி என்ற பெயரில் ஜலந்தரில் ஆட்சி புரிகிறார் என்பது உள்ளூர் மக்களின் நம்பிக்கை. மனிதர்களிடம் உள்ள அசுர குணங்களான ஆணவம், வஞ்சகம், கயமை, சூது, பொறாமை போன்றவற்றை அழிக்கும் சக்தியாக திரிபுரமாலினி விளங்குகிறார். நாம் காணும் இந்த கோயில் சமீப காலத்தில் சீரமைக்கப்பட்டு கட்டப்பட்ட கோவிலாகும். விஸ்தாரமான நிலப்பரப்பில் எழுப்பப்பட்டுள்ளது இந்த கோவில். அமர்நாத் குகை கோவிலை போன்ற வடிவில் இந்த கோவிலும் கட்டப்பட்டுள்ளது. முக்கிய துவார் என்று வழங்கப்படுகின்ற கோவிலின் வாசல் அழகிய வேலைப்பாடுகளுடன் செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு பெரிய சிங்க நம்மை வரவேற்கிறது. உள்ளே சென்றதும் விஸ்தாரமான கூடத்தை கடந்து நாம் சென்றால் பெரிய குளத்தை நாம பார்க்கலாம். இதை திர்கர் சரோவர் என்று உள்ளூர் மக்கள் அழைக்கிறார்கள். இந்த குளம் இந்த கோவில் அளவு மிக பழமையானது என்று கூறுகிறார்கள். இதனால் இந்த கோவிலுக்கு தேவி தாலாப் மந்திர் என்றும் அழைக்கப்படுகிறது. கர்ப்ப கிரகத்தின் மேல் எழுப்பப்பட்டுள்ள கோபுரம் தங்கத்தால் வேயப்பட்டு அழகாக காட்சியளிக்கிறது. உள்ளே கர்ப்ப கிரகத்தில் அன்னை அமர்ந்த கோலத்தில் காட்சி அளிக்கிறாள்.
அன்னையின் முக தரிசனம் மட்டுமே பக்தர்கள் காண முடியும். மற்ற பகுதிகள் சிவப்பு துணியால் மறைக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேல் பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு அவள் காட்சி கொடுக்கிறார். அவளுக்கு பக்கத்தில் அணையா தீபம் ஒன்று எரிந்து கொண்டே இருக்கிறது. அன்னையின் இடது புறத்தில் பளிங்கினால் செய்யப்பட்ட விநாயகரை நாம தரிசிக்கலாம். இங்கே எழுந்தருளி இருக்கும் சிவபெருமான் பிஷான் என்ற திருநாமத்தை தாங்கி இத்தல பைரவராக காட்சியளிக்கிறார். கோவில் வளாகத்தில் பல தெய்வங்களின் சன்னதிகளை நாம பார்க்கலாம். அம்பிகையின் சன்னதிக்கு பின்னால் காளி தேவிக்கு என்று தனி சன்னதி கொண்டு உள்ளார். அவரை கடந்ததும் பாபா ஹேமகிரியின் சமாதியையும் நாம தரிசிக்கலாம். அவருக்கு பக்கத்துல மிகப்பெரிய ஆஞ்சநேயர் காட்சி கொடுக்கிறார். அதை தொடர்ந்து ஜம்முவில் உள்ள வைஷ்ணவி தேவி கோவிலை போன்றே இங்கே செயற்கையாக செய்யப்பட்ட குகையினுள் வைஷ்ணவி தேவி வீற்றிருக்கிறார். அவரை அடுத்து அமர்நாத் குகை போன்ற வடிவமைப்பில் வெள்ளை நிற பளிங்கு லிங்க வடிவில் சிவபெருமானையும் தரிசிக்கலாம். முப்பெரும் தேவியரும் தனி கோவிலாக கொண்டு அருள் புரிகிறார்கள். சன்னதிக்கு முன்னால் மிகப்பெரிய பஜனை கூடம். அங்கே தினமும் பஜனை மற்றும் கீர்த்தனைகள் பாடப்படுகிறது. கோவில் வளாகத்தில் மிகப்பெரிய அன்னதான கூடமும் மற்றும் வெளியூர் பக்தர்கள் தங்குவதற்கான இட வசதியும் செய்யப்பட்டு இருக்கிறது. நவராத்திரி திருவிழா இங்கே மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. 9 நாட்களும் விதவிதமான ஆடை ஆபரணங்களை அன்னைக்கு படைத்து மக்கள் வழிபாடு செய்கிறார்கள். தேவிக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் ஆரத்தி காண்பிக்கப்படுகிறது. அம்பிகை இந்நாட்களில் நவராத்திரியின் 9 நாயகிகளான மா காத்யாயினி, குஸ்மாண்டா, ஸ்கந்தமாதா, அம்பே, கௌரி மாதா, வைஷ்ணவி தேவி, பிரம்மசாரிணி, சந்திரகாந்தா, ஸ்ரீஜனு மாதா என 9 விதமாக இங்கே அம்பாள் அலங்கரிக்கப்பட்டு 9 தேவிக்கும் சிறப்பு ஆரத்திகள் காண்பிக்கப்பட்டு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி நாட்களில் பக்தர்கள் ஏராளமானோர் இங்கே வந்து வழிபாடு செய்கிறார்கள். டிசம்பர் மாதத்தில் இங்கே ஹரிவல்லப் சங்கீத் மேளா நிகழ்ச்சி நடைபெறும். அந்த சமயம் இந்தியாவில் உள்ள பல பகுதிகளில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் இசை கலைஞர்கள் இங்கு வந்து இசை நிகழ்ச்சி நடத்தி இசையால் அம்மனை ஆராதிக்கிறார்கள். இத்தலத்தில் மற்றொரு சிறப்பாக இங்கே மரணம் நேர்ந்தால் அவர்களுக்கு அன்னையின் அருளால் முக்தி கிடைக்கும் முக்தி கஷேத்திரம் என்றும் சொல்லப்படுகிறது.
பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும், பெண்களுக்கு திருமண பாக்கியம் மற்றும் புத்திர பாக்கியத்தையும் வாழ்வில் மங்களங்களையும் அருளக்கூடிய அன்னையாகிய திரிபுரமாலினி இங்கே வீற்றிருக்கிறாள். எதிரிகளின் தொல்லைகளை நீக்கி மக்களுக்கு சௌபாகியத்தை அளிக்கும் மங்கள தேவியாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் திரிபுரமாலினியை மனதார வணங்கி நாம் அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை மேற்கொள்வோம். சர்வம் சக்திமயம்.